இந்திய ஒன்றிய அரசுக்கும் ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் 47 படி இந்த கோரிக்கையை நாங்கள் எழுப்புகிறோம். இது விடுதலை சிறுத்தைகள் வைக்கிற புதிய கோரிக்கை அல்ல. கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இதை சுட்டிக்காட்டியிருக்கிறார், வலியுறுத்தியிருக்கிறார். 1971 மதுவிலக்கை ரத்து செய்து கடைகளை திறந்தாலும் கூட 1974 மீண்டும் மதுக்கடைகளை மூடி தேசிய அளவிலான ஒரு மதுவிலக்கு கொள்கை வேண்டும் என்பதை கலைஞர் அவர்களும் வலியுறுத்தி இருக்கிறார். ஆகவே திமுகவுக்கு இப்படி ஒரு பாரம்பரியம் இருக்கிறது என்பதை இன்றைய திமுக தலைவரின் பார்வைக்கு நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்கும் இசைவளித்திருக்கிறார். ஆகவே எங்களது இரண்டாவது கோரிக்கை என்பது இந்திய ஒன்றிய அரசுக்கான கோரிக்கை. வெறும் இந்திய அரசுக்கு மட்டும் நாங்கள் வைக்கவில்லை. தமிழ்நாட்டு அரசுக்கும் ஒரு கோரிக்கை, இந்திய ஒன்றிய அரசுக்கும் ஒரு கோரிக்கை, இரண்டு கோரிக்கைகள். தமிழ்நாட்டில் மட்டும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முடியாது. india முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்பதை 1955 ஆண்டு ஸ்ரீமன் நாராயணன் தலைமையிலே அமைக்கப்பட்ட மதுவிலக்கு ஆலோசனை குழுவின் தலைவர் பரிந்துரைகளை வழங்கியிருக்கிறார். அதைத்தான் இப்போது நாங்கள் முன்னெடுத்து வைக்கிறோம். 1955 இதற்கென்று போடப்பட்ட ஒரு ஆணையம் அல்லது ஆலோசனை குழு ஒரு நீண்ட பரிந்துரையை வழங்கியிருக்கிறார்கள். இதற்கென்று தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று காலக்கெடுவை விதித்திருக்கிறார்கள். நேற்றைக்கு முதல்வரிடத்திலே நாங்கள் கொடுத்த மனுவில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு விற்பனை இலக்கு, அதாவது 45,000 கோடி வருமானம் என்பதை 50,000 கோடி என்று உயர்த்தாமல் அது 40,000 கோடியாக குறைக்க வேண்டும், பிறகு 35,000 கோடியாக குறைக்க வேண்டும் என்று விற்பனை இலக்கை படிப்படியாக குறைப்பது என்பது ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு உத்தி. கடைகளின் எண்ணிக்கையை படிப்படியாக குறைப்பது ஒரு உத்தி. எந்தெந்த தேதிகளில் எப்படி இதை செய்ய போகிறோம் என்கிற காலண்டர் அறிவிக்கப்பட வேண்டும், கால அட்டவணையை அறிவிக்க வேண்டும். இந்த கோரிக்கையை அந்த மனுவிலே நாங்கள் முதல்வரிடத்திலே வழங்கியிருக்கிற அந்த மனுவிலே குறிப்பிட்டிருக்கிறோம். இதெல்லாம் யாரும் படித்து பார்க்கவில்லை, எங்கள் பேட்டியை யாரும் முழுமையாக கேட்கவில்லை.
ஆனால் எதிர்மறையாக விமர்சிக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை என்பதுதான். தேர்தலுக்கு இன்னும் 15 மாதங்களுக்கு மேல் இருக்கிறது. ஆனால் இப்போதே நான் விடுத்த ஒரு பொதுவான வேண்டுகோளை அவர்கள் அரசியலாக்கினார்கள், நான் அரசியலாக்கவில்லை. அரசியலாக்கியவர்கள் ஒரு செயல் திட்டத்தை வைத்துக்கொண்டு அதை ஊதி பெருக்கினார்கள். அது நிறைவேறவில்லை என்பதனால் ஏமாற்றம் அடைந்தவர்கள் எரிச்சல் அடைகிறார்கள். இதுதான் இங்கே நடந்திருப்பது.